அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். அதாவது உன் நண்பன் யார் என்று சொல்லு, நீ யார் என்று சொல்கின்றேன் என்பது பழைய மொழி. புதுமொழி என்ன தெரியுமா? உன்னுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸில் உன்னோட ப்ரிஃபரன்ஸ் என்னன்னு சொல்லு, நீ யார் என்று சொல்கின்றேன். நீங்கள் சோசியல் மீடியாவில் உங்களுக்கு வெறுப்புணர்வான பதில் வந்து நியூஸாக வந்துச்சுன்னா அப்போ நீங்கள் வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய கூட்டத்தோடு இருக்கின்றீர்கள். அதிகமாக கல்வி சம்பந்தமான அப்டேட் வந்துச்சுன்னா, ப்ரிஃபரன்ஸ் வந்துச்சுன்னா நீங்கள் அந்த அந்த கூட்டத்தோடு இருக்கீங்க. அதிகமான அன்பை பரிமாறுற ப்ரிஃபரன்ஸ் வந்துச்சுன்னா நீங்கள் அன்பை பரிமாறுற கூட்டத்தில் இருக்கீங்க. அறிவு, கேள்வி கேட்க ஞானம், திராவிடம் என்ன சொல்லியிருக்கு? கேள்வி கேட்கும் ஞானம், அது உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கூட்டத்தோடு இருக்கீங்க. நம் கூட்டம் யார் என்று நம்மளுடைய சோசியல் மீடியா தேடுதல் முடிவு செய்யுது. ஸோ எல்லாரும் கவனமாக இருந்து நம்மளுடைய ப்ரிஃபரன்ஸை அழகாக்கி நம்மளையும் அழகாக்கி கொள்வோம். வாழ்க வளமுடன்.